குடிநீர் பற்றாக்குறை இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது நீர் மேலாண்மையிலே கோட்டை விட்ட இந்த அரசு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதை நாம் உணர முடிகிறது ஒவ்வொரு காலங்களையும் நாம் கலந்து போகிறோம் கோடை மழை மழைக்காலங்கள் அதில் இன்றைக்கு வெயில் தாக்கத்தை நாம் எதிர்கொள்வதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை இந்த அரசு கவனத்திலே கொள்ளவில்லையோ என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு இலங்கை மாவட்டங்களாக இருந்ததை நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களாக நிர்வாக நலன்களில் வெளியேற்றிருக்கிறார்கள் அதில் இருக்க இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலே குடிநீர் தட்டுப்பாடு என்ற ஒரு நிலையை அரசு அறிவித்து இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நிலத்தடி நீர் அகல பாவத்திலே சென்றிருக்கிறது இன்றைக்கு போதிய மழை கிடைக்கவில்லை என்ற காரணம் கூறப்படுகிறது கிடைத்த மழை நீரையும் உரிய திட்டங்களின் அடிப்படையிலே அதை சேமித்து வைக்கவில்லை என்கிற மிகப்பெரிய குறைபாடு நாம் காணப்படுகிறது ஆகவே இன்றைக்கு இந்த வறட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம் ஆக இந்த மாவட்டங்களிலே இன்றைக்கு குறிப்பாக அரியலூர் கோவை கடலூர் தருமபுரி திண்டுக்கல் கள்ளக்குறிச்சி கரூர் கிருஷ்ணகிரி மயிலாடுதுறை நாமக்கல் பெரம்பலூர் புதுக்கோட்டை ராணிப்பேட்டை சேலம் தஞ்சாவூர் திருச்சி திருவள்ளூர் திருப்பத்தூர் திருப்பூர் வேலூர் விழுப்புரம் விருதுநகர் வரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் என்று அரசு குறிப்புகள் தெரிவிக்கிறது இதில் ஊரக உள்ளாட்சி பகுதிகளுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பேரூராட்சிகள் துறை ஆகியவற்றுக்கு தலா எழுபத்தஞ்சு கோடி என மொத்தம் முந்நூறு கோடி என்று இன்றைக்கு ஒதுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது இதில் இந்த மாநகராட்சிகள் அந்த நகராட்சிகள் பேரூராட்சிகள் இவைகளுக்கு எழுபத்தைந்து கோடி என்பது மக்கள் தொகை ஜனத்தொகை அதிகம் உள்ள பகுதிகளிலே லாரிகள் மூலமாக மாற்று ஏற்பாட்டிலே குடிநீர் வழங்குவதற்கு இந்த எழுபத்தைந்து கோடி ரூபாய் என்பது போதிய அளவாக நிச்சயமாக இருக்காது அப்படியானால் இது கண் துடைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதியா அல்லது மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியா தண்ணீர் பற்றாக்குறையால் கண்ணீர் வடிக்கின்ற மக்களில் கண்ணீரைத் துடைப்பதற்கு பதிலாக கண் துடைப்பு நடவடிக்கையாக இந்த அரசு இதை எடுத்திருக்கிறதோ என்கிற ஒரு ஐயம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது ஊரக பகுதிகளிலும் இன்றைக்கு பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட ஊராட்சிகளில் இந்த நூற்றி ஐம்பது கோடி என்பது நிச்சயமாக அது குழு பரவு தர முடியாது அதில் தேவையான இடங்களிலே என்று சொன்னாலும் கூட ஆழ்வுகள் கிணறு அமைப்பது ஊற்றுள்ள கிணறுகளை கண்டறிவது அதில் நீர் ஊற்றுகளை நாம் பலப்படுத்துவது அதிலிருந்து நீரை எடுத்து சுத்தகரித்து அதை மக்களுக்கு வழங்குவது என்ற பல்வேறு இந்த சவால்களுக்கு இந்த முன்னூறு கோடி என்பது அதுவும் குறிப்பாக மாநகர பகுதிகளிலே மாநகராட்சி நகராட்சிகள் பேரூராட்சிகளில் எழுபத்தைந்து கோடி என்பதும் கண்டுடைப்பாகத்தான் இந்த நிதி ஒதுக்கீடு பண்ணத் தவிர மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இது நிச்சயமாக உறவாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு மூன்றாண்டுகள் நிறைவு செய்து நான்காவது ஆண்டு அடியெடுத்து இந்த நேரத்தில் தமிழகம் முழுவதும் வளர்ச்சி என்கிற செய்தி மக்களுக்கு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது கண்ணீரைத் தொலைக்கிற அரசு அல்ல கண்ணீரை வரவழைப்பதற்கான அரசு மக்களின் கண்ணீரை துடைத்து துன்பங்களை துயரத்தை நேசக்கரம் நீட்டுகிற அரசு அல்ல இது மக்களுக்கு துன்பங்களை துயரங்களை ஏற்படுத்தி தங்களிலே கண்ணீரை வரவழைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாகத்தான் இந்த அரசு பார்க்கப்படுகிறது இதையும் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் ஆகவே இதை நாம் பார்க்கிறோம் எதற்காக இந்த நிலை மக்களுக்கு ஏற்படுகிறது என்று பார்த்தால் நீர் மேலாண்மையிலே சேகரி மழைநீர் சேகரிப்பு திட்டம் புரட்சித்தரைய அம்மாவர்கள் கொண்டது திட்டம் குடிமராமற்று திட்டம் புரட்சி தலைமுறை எடப்பாடி திட்டம் இதையெல்லாம் அவர்கள் முறையாக செயல்படுத்தாத அரசியல் புரட்சியோடு அவர்கள் கைவிட்டதன் காரணமாக ரத்து செய்கிறேன் என்று சொன்ன நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு யோகியதில்லை மானம் இருந்தால் வெக்கம் இருந்தால் ரோஷம் இருந்தால் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ரகசியம் என்னவென்று கேட்டால் ஆளுகர கட்சிக்கு மானம் இருக்கிறதா வெக்கம் இருக்கிறதா ரோசம் இருக்கிறதா என்று அன்றைக்கு வாயில் வந்தது உலகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அதே கேள்வி இந்த மக்கள் திருப்பி கடற்கார்கள் மானம் இருக்கிறதா வெட்டம் இருக்கிறதா ரோசம் இருக்கிறதா இந்த ரகசியத்தை வெளியிடுவதற்கு யோகை இருக்கிறதா என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உதயநிதி ஸ்டாலினை பார்த்துக்கிறார்கள் ரத்து செய்ய வேண்டிய நீட் தேர்வை ரத்து செய்யாமல் மக்களுக்கு பயமில்லை இந்த திட்டத்தை நீங்கள் இதை குடிமராமல் திட்டத்தை அதை இதை முறையாக செயல்படுத்தி இருந்தாலே இன்றைக்கு மக்களுக்கு ஒரு இந்த வறட்சி என்பது குடிநீர் பற்றாக்குறை என்பது நிச்சயமாக ஏற்பட்டிருக்காது ஆகவே இதையெல்லாம் கவனத்திலேயே கொண்டு இந்த அரசு இனிமேலும் தூக்கி கொண்டிருக்காமல் தெரிந்து கொண்டு மக்களின் கண்ணீரை துடைக்க முன்வருமா அல்லது கண்டுப்பு நாடகத்தை தொடருமா என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு தமிழகமெங்கும் ஒரே பேச்சு குடிநீர் பற்றாக்குறை இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது நீர் மேலாண்மையிலே விட்ட இந்த அரசு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதை நாம் உணர முடிகிறது ஒவ்வொரு காலங்களையும் நாம் கடந்து போகிறோம் கோடை மழை காலங்களில் அதில் இன்றைக்கு வெயில் தாக்கத்தை நாம் எதிர்கொள்வதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை இந்த அரசு கவனத்திலே கொள்ளவில்லையோ என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு இன்றைக்கு மாவட்டங்களாக இருந்ததை நம்முடைய புரட்சித் தலைவர் ஐ எடப்பாடி அவர்கள் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களாக நிர்வாக நலன் கருதி வெளியேற்றிருக்கிறார்கள் அதில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலே குடிநீர் தட்டுப்பாடு என்ற ஒரு நிலையை அரசு அறிவித்திருக்கிறது இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நிலத்தடி நீர் அகல பாவத்திலே சென்றிருக்கிறது இன்றைக்கு மழை கிடைக்கவில்லை என்ற காரணம் கூறப்படுகிறது கிடைத்த மழை நீரையும் உரிய திட்டங்களின் அடிப்படையிலே அதை சேமித்து வைக்கவில்லை என்கிற மிகப்பெரிய குறைபாடு நாம் காணப்படுகிறது ஆகவே இன்றைக்கு இந்த வறட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம் ஆக இந்த மாவட்டங்களிலே இன்றைக்கு குறிப்பாக அரியலூர் கோவை கடலூர் தர்மபுரி திண்டுக்கல் கள்ளக்குறிச்சி கரூர் கிருஷ்ணகிரி மயிலாடுதுறை நாமக்கல் பெரம்பலூர் புதுக்கோட்டை ராணிப்பேட்டை சேலம் தஞ்சாவூர் திருச்சி திருவள்ளூர் திருப்பத்தூர் திருப்பூர் வேலூர் விழுப்புரம் விருதுநகர் வரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் என்று அரசு குறிப்புகள் தெரிவிக்கிறது இதில் ஊரக உள்ளாட்சி பகுதிகளுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறை பேரூராட்சி துறை ஆகியவற்றுக்கு தலா எழுபத்தஞ்சு கோடி என மொத்தம் முன்னூறு கோடி என்று இன்றைக்கு ஒதுக்கப்பட்டு செய்திகள் வெளியாகியிருக்கிறது இதில் இந்த மாநகராட்சிகள் அந்த நகராட்சிகள் பேரூராட்சிகள் இவைகளுக்கு எழுபத்தைந்து கோடி என்பது மக்கள் தொகை ஜனத்தொகை அதிகம் உள்ள பகுதிகளிலே லாரிகள் மூலமாக மாற்று ஏற்பாட்டிலே குடிநீர் வழங்குவதற்கு இந்த எழுபத்தைந்து கோடி ரூபாய் என்பது போதிய அளவாக நிச்சயமாக இருக்காது அப்படியானால் இது கண் துடைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதியா அல்லது மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியா தண்ணீர் பற்றாக்குறையால் கண்ணீர் வடிக்கின்ற மக்களில் கண்ணீரை துடைப்பதற்கு பதிலாக கண் துடைப்பு நடவடிக்கையாக இந்த அரசு இதை எடுத்திருக்கிறதோ என்கிற ஒரு ஐயம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது ஊரக பகுதிகளிலும் இன்றைக்கு பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட ஊராட்சிகளில் இந்த நூற்றி ஐம்பது கோடி என்பது நிச்சயமாக அது முழு பரவலை தர முடியாது அதில் தேவையான இடங்களிலே என்று சொன்னாலும் கூட ஆழ்ந்துரை கிணறு அமைப்பது ஊற்றுள்ள கிணறுகளை கண்டறிவது அதிலே நீர் ஊற்றுகளை நாம் பலப்படுத்துவது அதிலிருந்து நீரை எடுத்து சுத்திகரித்து அதை மக்களுக்கு வழங்குவது என்ற பல்வேறு இந்த சவால்களுக்கு இந்த முன்னூறு கோடி என்பது அதுவும் குறிப்பாக மாநகர பகுதிகளிலே மாநகராட்சி நகராட்சிகள் தேரூராட்சிகளில் எழுபத்தைந்து கோடி என்பது கண்டுடைப்பாகத்தான் இந்த நிதி ஒதுக்கீடு தவிர மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இது நிச்சயமாக உதவாது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு மூன்றாண்டுகள் நிறைவு செய்து ஆண்டாது ஆண்டிலே அடியெடுத்திருக்கிற இந்த நேரத்தில் தமிழ் முழுவதும் வறட்சி என்கிற செய்தி மக்களுக்கு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இதை கண்ணீரை தொடங்க அரசு அல்ல கண்ணீரை வரவழைப்பதற்கான அரசு மக்களின் கண்ணீரைத் தொடைத்து துன்பமுறை துயரத்தை நேசக்கரம் நீட்டுகிற அரசு அல்ல இது மக்களுக்கு துன்பங்களை துயரங்களை ஏற்படுத்தி கண்களிலே கண்ணீரை வரவழைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாகத்தான் இந்த அரசு பார்க்கப்படுகிறது இதையும் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் ஆகவே இதை நாம் பார்க்கிறோம் எதற்காக இந்த நிலை மக்களுக்கு ஏற்படுகிறது என்று பார்த்தால் நீர் மேலாண்மையிலே சேகரி மழை நீர் சேகரிப்பு திட்டம் புரட்சித்தரவை அம்மாவர்கள் கொண்ட திட்டம் மற்று புரட்சி தலைமுறை எடப்பாடி அவர்கள் முறையாக செயல்படுத்தாத அரசியல் கால்புரட்சியோடு அவர்கள் கைவிட்டதன் ரத்து செய்கிறேன் என்று சொன்ன நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு யோகியதில்லை மானம் இருந்தால் வெக்கம் இருந்தால் தோசம் இருந்தால் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ரகசியம் என்ன என்று கேட்டால் ஆளுகர கட்சிக்கு மானம் இருக்கிறதா வெக்கம் இருக்கிறதா ரோசம் இருக்கிறதா என்று அன்றைக்கு வாயில் வந்ததை உலகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அதே கேள்வி இந்த மக்கள் கிருப்பி கேட்கிறார்கள் மானம் இருக்கிறதா வெட்டம் இருக்கிறதா போதனை இருக்கிறதா இந்த ரகசியத்தை வெளியிடுவதற்கு கோரிக்கையில இருக்கிறதா என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு மற்ற உதயநிதி ஸ்டாலினை பார்த்துக்கிறார் ரத்து செய்ய வேண்டிய நீட் தேர்வை ரத்து செய்யாமல் மக்களுக்கு பயம் இந்த திட்டத்தை நீங்கள் இதை குடிமராமல் திட்டத்தை ரத்து செய்வதற்கு வேலைமாக அதை இதை முறையாக செயல்படுத்தி இருந்தாலே இன்றைக்கு மக்களுக்கு ஒரு இந்த வறட்சி என்பது குடிநீர் பற்றாக்குறை என்பது நிச்சயமாக ஏற்பட்டிருக்காது இதையெல்லாம் கவனத்திலேயே கொண்டு இந்த அரசு இனிமேலும் துவங்கிக் கொண்டிருக்காமல் கொண்டு மக்களின் கண்ணீரை தொலைக்க முன்னேறுமா அல்லது கண்டுப்பு நாடகத்தை தொடருமா என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு தமிழகமெங்கும் ஒரே பேச்சு குடிநீர் பற்றாக்குறை இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது நீர் மேலாண்மையினை கோட்டை விட்ட இந்த அரசு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதை நாம் உணர முடிகிறது ஒவ்வொரு காலங்களையும் நாம் கடந்து போகிறோம் கோடை காலங்களில் மழைக்காலங்களில் அதில் இன்றைக்கு வெயில் தாக்கத்தை நாம் எதிர்கொள்வதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை இந்த அரசு கவனத்திலே கொள்ளவில்லையோ என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு இன்றைக்கு மாவட்டங்களாக இருந்ததை நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களாக நிர்வாக நலன்களை வெளியேற்றிருக்கிறார்கள் அதில் இருபத்தி ரெண்டு மாவட்டத்திலே குடிநீர் தட்டுப்பாடு என்ற ஒரு நிலையை அரசு அறிவித்திருக்கிறது இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நிலத்தடி நீர் அகல பாவத்திலே சென்றிருக்கிறது இன்றைக்கு போதிய மழை கிடைக்கவில்லை என்ற காரணம் கூறப்படுகிறது கிடைத்த மழை நீரையும் உரிய திட்டங்களின் அடிப்படையிலே அதை சேமித்து வைக்கவில்லை என்கிற மிகப்பெரிய குறைபாடு நாம் காணப்படுகிறது ஆகவே இன்றைக்கு இந்த வறட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் பார்க்கின்றோம் ஆக இந்த மாவட்டங்களிலே இன்றைக்கு குறிப்பாக அரியலூர் கோவை கடலூர் தருமபுரி திண்டுக்கல் கள்ளக்குறிச்சி கரூர் கிருஷ்ணகிரி மயிலாடுதுறை நாமக்கல் பெரம்பலூர் புதுக்கோட்டை ராணிப்பேட்டை சேலம் தஞ்சாவூர் திருச்சி திருவள்ளூர் திருப்பத்தூர் திருப்பூர் வேலூர் விழுப்புரம் விருதுநகர் வரை இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் என்று அரசு குறிப்பிட்டது இதில் ஊரக உள்ளாட்சி பகுதிகளுக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறை பேரூராட்சிகள் துறை ஆகியவற்றுக்கு தலா எழுபத்தஞ்சு கோடி என மொத்தம் முன்னூறு கோடி என்று இன்றைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது இதில் இந்த மாநகராட்சிகள் அந்த நகராட்சிகள் பேரூராட்சிகள் இவைகளுக்கு எழுபத்தைந்து கோடி என்பது மக்கள் தொகை ஜனத்தொகை அதிகம் உள்ள பகுதிகளிலே லாரிகள் மூலமாக மாற்று ஏற்பாட்டிலே குடிநீர் வழங்குவதற்கு இந்த எழுபத்தைந்து கோடி ரூபாய் என்பது போதிய அளவாக நிச்சயமாக இருக்காது அப்படியானால் இது கண் துடைப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதியா அல்லது மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியா தண்ணீர் பற்றாக்குறையால் கண்ணீர் வடிக்கின்ற மக்களில் கண்ணீரை துடைப்பதற்கு பதிலாக கண் துடைப்பு நடவடிக்கையாக இந்த அரசு இதை எடுத்திருக்கிறதோ என்கிற ஒரு ஐயம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது ஊரக பகுதிகளிலும் இன்றைக்கு பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட ஊராட்சிகளில் இந்த நூற்றி ஐம்பது கோடி என்பது நிச்சயமாக அது முழு பரவலில் தர முடியாது அதில் தேவையான இடங்களிலே என்று சொன்னாலும் கூட ஆழ்துறை கிணறு அமைப்பது ஊற்றுள்ள கிணறுகளை கண்டறிவது அதிலே நீர் ஊற்றுகளை நாம் பலப்படுத்துவது அதிலிருந்து நீரை எடுத்து சுத்திகரித்து அதை மக்களுக்கு வழங்குவது என்ற பல்வேறு இந்த சவால்களுக்கு இந்த முன்னூறு கோடி என்பது அதுவும் குறிப்பாக மாநகர பகுதிகளில் மாநகராட்சி நகராட்சிகள் பேரூராட்சிகளில் எழுபத்தைந்து கோடி என்பது கண்டுழிப்பாகத்தான் இந்த நிதி ஒதுக்கீடு பட்டதற்கே தவிர மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இது நிச்சயமாக உதவாது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு மூன்றாண்டுகள் நிறைவு செய்து ஆண்டாது ஆண்டு அடியெடுத்து இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ் முழுவதும் வளர்ச்சி என்கிற செய்தி மக்களுக்கு கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இதை கண்ணீரை தொடங்கக்கிற அரசு அல்ல கண்ணீரை வரவழைப்பதற்கான அரசு மக்களின் கண்ணீரை துடைத்து துன்பங்களை துயரத்தை நேசக்கரம் நீட்டுகிற அரசு அல்ல இது மக்களுக்கு துன்பங்களை துயரங்களை ஏற்படுத்தி கண்களிலே கண்ணீரை வரவழைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாகத்தான் இந்த அரசு பார்க்கப்படுகிறது இதையும் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் ஆகவே இதை நாம் பார்க்கிறோம் எதற்காக இந்த நிலை மக்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தால் நீர் மேலாண்மையிலே சேகரி மழைநீர் சேகரிப்பு திட்டம் புரட்சிக்கரவை அம்மாவர்கள் வந்த திட்டம் குடிமராம திட்டம் புரட்சி தமிழக எடப்பாடியில் திட்டம் இதையெல்லாம் அவர்கள் முறையாக செயல்படுத்தாத அரசியல் கால்புரட்சியோடு அவர்கள் கைவிட்டதன் காரணமாக ரத்து செய்கிறேன் என்று சொன்ன நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு யோகியதில்லை மானம் இருந்தால் வெக்கம் இருந்தால் தோசம் இருந்தால் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ரகசியம் என்ன என்று கேட்டால் ஆளுகர கட்சிக்கு மானம் இருக்கிறதா வெக்கம் இருக்கிறதா ரோசம் இருக்கிறதா என்று அன்றைக்கு வாயில் வந்ததை உலகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அதே கேள்வி இந்த மக்கள் திருப்பி கேட்கிறார்கள் மானம் இருக்கிறதா வெட்டம் இருக்கிறதா ரோசம் இருக்கிறதா இந்த ரகசியத்தை வெளியிடுவதற்கு கோரிக்கையில இருக்கிறதா என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உதயநிதி ஸ்டாலினை பார்த்துக்கிறார் ரத்து செய்ய வேண்டிய நீட் தேர்வை ரத்து செய்யாமல் மக்களுக்கு பயமில்லை இந்த திட்டத்திலே நீங்கள் குடிமராமல் திட்டத்தை ரத்து செய்வதற்கு வேலைமாக அதை இதை முறையாக செயல்படுத்தி இருந்தாலே இன்றைக்கு மக்களுக்கு ஒரு இந்த வறட்சி என்பது குடிநீர் பற்றாக்குறை என்பது நிச்சயமாக ஏற்பட்டிருக்காது ஆக இதையெல்லாம் கவனத்திலேயே கொண்டு இந்த அரசு இனிமேலும் துவங்கிக் கொண்டிருக்காமல் கொண்டு மக்களின் கண்ணீரை தொலைக்க முன்வருமா அல்லது கண்டுப்பு நாடகத்தை தொடருமா என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு தமிழகமெங்கும் ஒரே பேச்சு குடிநீர் பற்றாக்குறை இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது நீர் மேலாண்மையிலே கோட்டை விட்ட இந்த அரசு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதை நாம் உணர முடிகிறது ஒவ்வொரு காலங்களையும் நாம் கடந்து போகிறோம் கோடை காலங்கள் மழைக்காலங்கள் அதில் இன்றைக்கு வெயில் தாக்கத்தை நாம் எதிர்கொள்வதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை இந்த அரசு கவனத்திலே கொள்ளவில்லையோ என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் முப்பத்தி ரெண்டு இன்றைக்கு மாவட்டங்களாக இருந்ததை நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களாக நிர்வாக நலன்களில் வெளியேற்றிருக்கிறார்கள் அது இன்று இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலே குடிநீர் தட்டுப்பாடு என்ற ஒரு நிலையை அரசு அறிவித்திருக்கிறது இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நிலத்தடி நீர் அகல பாவத்திலே சென்றிருக்கிறது இன்றைக்கு போதிய மழை கிடைக்கவில்லை என்ற காரணம் கூறப்படுகிறது கிடைத்த மழை நீரையும் உரிய திட்டங்களின் அடிப்படையிலே அதை சேமித்து வைக்கவில்லை என்கிற மிகப்பெரிய குறைபாடு நாம் காணப்படுகிறது ஆகவே இன்றைக்கு இந்த வறட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை துன்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு You